Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது vegtable briyani தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே எளிமையான முறையில் வீட்டில் இருக்கிற காய்கறிகளை வச்சு சூப்பராக அருமையாக நம்ம vegtable briyani சூப்பராகவே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு நான் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இந்த ஆளாக்கில் எடுத்திருக்கேன். அது 400 கிராம் அளவு பிடிக்கும். இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரிசியில் பூச்சி சின்ன சின்ன தூசி இருந்ததுன்னா வந்துடும். அதனால் நல்லா நைஸாக களைஞ்சி எடுத்துக்கலாம். இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா களைஞ்சி தண்ணியை இது பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு 2 கரண்டி எண்ணெய் விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடாகவும் நம்ம ஹோல் கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா கலர் மாற வரைக்கும் ஓரளவு நல்லாவே நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இதை வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் எண்ணெயில் நல்லா அப்படியே வதக்கி எடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, பொட்டேட்டோ இந்த 3 தான் சேர்த்துருக்கேன். இதில் இன்னும் காலிஃப்ளவர், பட்டர் பீன்ஸ், உங்களுக்கு எந்த காய்கறிகள்லாம் விருப்பமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். நான் சிம்பிளாக எளிமையாக வீட்டில் இருக்கிற காய்கறிகளை வச்சு செய்கிறதுக்காக vegtable briyani நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். காய்கறியெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதில் கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா ஒரு 2 சேர்த்துக்கிறேன். இதில் கட் பண்ணி வச்ச தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இதை இப்போது வதக்கி விட்டுடலாம். இதில் புதினாவும் கொத்தமல்லி தழையும் சேர்த்துடலாம். வாசனைக்காக புதினா இலை நல்லா எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கி விட்டுருவோம். நம்ம இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு இப்போவே போட்டுடலாம். காய்கறியும் நல்லா வெந்துடும், அதனால் இப்போவே உப்பு சேர்த்துக்கலாம். இதில் இப்போது பிரியாணி மசாலா தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தயிரும் சேர்த்துக்கிடுவோம். தயிர் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுறலாம். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காதனால நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா காய்கறி எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். நம்ம நல்லா காய்கறியிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி அளவு சேர்த்துக்கலாம். 400 கிராம் அரிசி எடுத்ததுக்கு நான் 800 கிராம் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதில் லெமன் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதை இப்போ நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம அரிசியை போட்டுடலாம். இதை நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசியை இதில் சேர்த்துடலாம். சீரக சம்பா அரிசி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கத நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம குக் பண்ணோன்னா பிரியாணி நல்லா அடி பிடிக்காமல் சூப்பராக உதிராமல் சூப்பராகவே வரும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 20 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். டைரெக்டாக பாத்திரத்தில் வைக்கிறதுனால நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்தோன்னா அடி பிடிக்காமல் சூப்பராகவே பிரியாணி நமக்கு ரெடியாகும். நல்லா தண்ணிலாம் வற்றி போயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் பிரியாணி சூப்பராக கமகமான்ட்டு ரெடி ஆயிரும். இப்போ இதில் மூடி போட்டுட்டு ஒரு வெயிட் வச்சுக்கலாம். வெயிட் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணோன்னா நமக்கு சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிரும். அரை மணி நேரத்தில் சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி நம்ம சூப்பராகவே ரெடி பண்ணிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்குற ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி அருமையாக ரெடி ஆகிருக்கு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உதிராக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அருமையான வெஜிடபிள் பிரியாணி சூப்பராகவே ரெடி ஆகிருக்கு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you.